Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழிவாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் யார் மேலேயும் கசப்போ வெறுப்போ கோபமோ வைக்க வேண்டாம் என்று தான் ஆண்டவர் இவ்வேளையில் இந்த வசனத்தின் மூலம் சொல்கிறார். பழிவாங்குதல் எனக்குரியது என்கிறார். நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். எப்படி பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுக்கிறது என்றால், நாம் மற்றவர்கள் நமக்கு தீமை செய்தாலும் அவர்களை நாம் உடனடியாக நாம் மன்னித்து பதில் ஒன்றும் பேசாமல், அவங்களுக்கு விரோதமாக எந்த ஒரு காரியம் நாம் செயல்படாமல் நாம் திரும்பி நாம் அன்பை காண்பிப்போம் என்றால், பாருங்க, கோபாக்கினைக்கு இடம் கொடுக்கிறோம். நீங்கள் பழிவாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள், ஆண்டவர் பார்த்துக்கொள்வார். அப்ப நமக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் தேவன் அதற்கு பதில் செய்வார். நாம் பதிலுக்கு பதில் பேசிவிடக்கூடாது. ஒருத்தங்க நம்மகிட்ட சண்டை போடுறாங்க, பதிலுக்கு நம்ம ஏதாவது வார்த்தைகள் பேசி என்னை பற்றி நீ இப்படி சொல்லிட்டியா, நான் ரெண்டு வார்த்தை பேசுகிறேன்னு பேசுனா ஆண்டவர் அங்கே நமக்கு பதிலாக செயல்பட முடியாது. அப்படி நாம் பேசாமல் அமைதியாக ஒரு சின்ன ஸ்மைல் பண்ணிட்டு நம்ம கடந்து போவோம் என்றால், தேவன் நமக்காக வழக்காடுகிற தேவன், நமக்காக யுத்தம் செய்கிற தேவன், நமக்காக பழி வாங்குகிற தேவன். நாம் மனிதர் மீது கோபமோ வெறுப்போ கசப்போ வைத்து விடக்கூடாது. அவங்க பழி ஆண்டவர் பழி வாங்கட்டும். நம்ம வந்து ஜபிக்கிற ஜபம், ஆண்டவரே இவன் எனக்கு விரோதமாக எழும்பிட்டான், இவன் எனக்கு விரோதமாக எழும்பிட்டான், இவ்வளோ பண்ணுங்க, பழி வாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நாம் ஒருபோதும் நம்மளுடைய ஜபம் அப்படியாக இருந்து விடவே கூடாது. நம்மளை நியாயப்படுத்தி நமக்கு நம்ம பார்வையில் நாம் செய்வது கரெக்டாக தெரியும், மற்றவர்களுக்கு அவர்கள் பார்வையில் நாம் செய்வது தவறாக தெரியும். நீதிபரர் தேவன் ஒருவரே. நாம் ஒன்றே ஒன்று, நாம் யாருக்கு தீங்கிழைக்காதபடி, நம் நம் நமக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் நம் பதிலுக்கு அவர்களை வையாதபடி, பதிலுக்கு அவங்ககிட்ட எதிர்த்து பேசாதபடி நாம் அமைதியாக போவோம் என்றால் நமக்காக தேவன் பேசுகிறவராக இருப்பார். அந்த இருதயம் உடைக்கப்படும், அந்த இருதயம் சிந்திக்க வைக்கும், ஆண்டவர் சிந்திக்க வைப்பார். அந்த இருதயம் தொடப்படும் ஒரு நாள். நாம் அதற்கு இடம் கொடுக்க வேண்டும். இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் பழிவாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள்.
அப்போ ஒருத்தங்க நம்மளை ரிப்பீட்டடாக காயப்படுத்துகிறாங்க, ரிப்பீட்டடாக நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னா நாம் அமைதியாக சகித்து போவோம் என்றால் தேவன் நம் பட்சத்திலிருந்து நமக்காக வழக்காடுகிற தேவனாய் இருக்கிறார். அதற்கு இடம் கொடுங்கள் என்று தான் ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்கள் யாராவது பண்ணும்போது தேவன் அந்த கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள் என்று சொல்கிறார். நம்ம பேசக்கூடாது, ஆண்டவர் நமக்காக பேசுவார். ஆண்டவர் நமக்காக வழக்காடுகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் தான் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் பேசிக்கொண்டிருக்கிறார். நமக்கு குடும்பங்களையோ இல்லை சொந்த பந்தங்களையோ இல்லை வேலை ஸ்தலங்களையோ இல்லை அறிமுகம் இல்லவர்கள் அறிமுகம் இல்லாதவர்கள் யார் மூலமாவதோ நமக்கு கஷ்டமோ நஷ்டமோ ஏதாவது ஒரு டார்ச்சரோ எந்த விதத்திலேயாவது பிரச்சனைகளோ போராட்டமோ இருக்கும் என்றால் நாம் அமைதியாக சகிப்புத்தன்மையோட நாம் எதுவும் பதில் பேசாமல் அதற்கு அவங்க செய்ததுக்கு நாம் பதில் தீ தீமைக்கு தீமையோடு எதிர்த்து நிற்க வேணாம் என்று தான் ஆண்டவர் சொல்லுகிறார். தீமையோடு எதிர்த்து நிற்காதே. அப்ப தீமைக்கு நாம் எதிர்த்து நிற்காமல் நாம் பொறுமையோடு சகித்தோம் என்றால் தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார். அந்த பர்சன் யார் நமக்கு விரோதமாக எழும்புறாங்களோ அவங்க உள்ளத்திலே ஆண்டவர் பேசுவார். அந்த இருதயம், கல்லான இருதயம் உடைக்கப்படும். அதற்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் அப்படிப்பட்ட ஒரு சிந்தையோடு இருப்போமா? நமக்கு யாராவது தீங்கிழைத்தாலோ நமக்கு விரோதமாக யார் எழும்பினாலோ நாம் பொறுமையோடு சகிக்கிற அந்த சுபாவத்தை நாம் அந்த சுபாவத்தை ஆண்டவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்வோம். அந்த சகிப்புத்தன்மையை ஆண்டவர்கிட்ட கேட்போம். அந்த பலனை தாங்க ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் எங்களுக்கு விரோதமாக யார் தீங்கிழைத்தாலும் நான் எதுவும் பதில் பேசாமல் பொறுமையோடு சகிப்பதற்கு எங்களுக்கு பலன் தாங்கப்பா. நாம் கேட்போமா? இந்த புதிய நாளில் இந்த சிந்தையோடு ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த ரெண் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருஷத்தின் செப்டம்பர் மாதத்தின் எட்டாம் தேதியை காண கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. அப்பா, அந்த வா வாசித்த வேத வசனத்தின்படி அப்பா, இந்த வேத வசனத்தின்படி நாங்கள் நடப்பதற்கு பலன் தாங்க ஆண்டவரே. பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழிவாங்காமல் கோபாக்கினைக்கு இடங்கொடுங்கள் என்று இந்த வசனத்தின் மூலம் ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் ஆண்டவரே நாங்கள் பொறுமையோடு சகிப்பதற்கு எங்களுக்கு பலன் தாங்கப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபையை தந்து ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். எங்களுக்காக நீர் யுத்தம் பண்ணுகிற தேவனாக இருக்கிற ஆண்டவரே, எங்களுக்காக நீர் வழக்கடுகிற தேவனாக இருக்கிற ஆண்டவரே, பழிவாங்குதல் எனக்குரியது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா நீங்கள் பழிவாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. நாங்கள் எங்கள் இருதயத்தில் யாரை யார் மேலேயும் பழிவாங்குதல் எண்ணம் எங்களுக்கு இல்லாதபடி சாந்த குணமுள்ளவர்களாக, அன்பை காண்பிக்கிறவர்களாக, தீமை செய்பவர்களுக்கும் நன்மை செய்யும்படியாக அப்படி ஒரு சுபாவத்தை எங்களுக்கு நீங்கள் ஊற்றுங்கப்பா. எங்கள் இருதயத்தை அப்படியாக நீங்கள் எங்களுடைய சுபாவங்களை நீங்கள் மாற்ற முடியாது ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் இப்படிப்பட்ட சுபாவத்தினால நிரப்பி ஆசீர்வதித்து வழி நடத்த முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்களுக்கு ஒவ்வொருக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா அந்தகாரத்து கிரைகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறார். அல்லேலூயா. திரத்தரதமா ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, குடும்பங்களிலும் சொந்த பந்தங்களிலும் வேலை ஸ்தலங்களிலும் உற்றா உறவினர்கள், இனஜன பந்துக்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், அறிமுகம் உள்ளவர்கள், அறிமுகம் இல்லாதவர்கள், இனி நாளில் யார் யாரெல்லாம் நாங்கள் மீட் பண்ணுறோமோ, சந்திக்கிறோமோ, பேசுகிறோமோ, பழகுகிறோமோ, அப்பா எல்லா இடத்திலும் எல்லா வேலைகளிலும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாக, சந்தோஷமாக, ஆசீர்வாதமாக ஆண்டவரே நாங்கள் நடந்து கொள்ள எங்களுக்கு பலனை சத்துவத்தை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆவியானவரே, எங்கள் ஒவ்வொருவரோடும் நீங்கள் கூட இருந்து எங்களை நடத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களையே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.